வணக்கம் அன்பு நண்பர்களே. சவுக்கு சங்கர் ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் அவர் மேல பாய்ச்சப்பட்டிருக்கக்கூடிய நிலையில யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது இன்றைக்கு குண்டர் சட்டமும் பாய்ச்சப்பட்டிருக்கு. இதன் மூலமா சவுக்கு சங்கருக்கு ஓராண்டு காலம் சிறை தண்டனை அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஓராண்டு காலம் சிறையில இருந்துதான் ஆகணுமா சவுக்கு சங்கர்? சட்டம் அவருக்கு முன்னாடி வழங்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி முழுதா 3 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கு. திமுகவுக்கு எதிர்கட்சியா எப்படி அதிமுக பாஜக எல்லாம் செயல்படுதோ அதே மாதிரி சமூக வலைதளங்கள்ல ரொம்ப குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமே குறி வச்சு ரொம்ப காரசாரமான விமர்சனங்களை தொடர்ந்து முன் வச்சுட்டு இருந்தாரு சவுக்கு சங்கர். அதுல சில விஷயங்கள் உண்மையா இருந்தாலும் பல விஷயங்கள் ஊதி பெரிதாக்கப்பட்டதா இருந்ததா சொல்லி அரசு மட்டத்திலேயே அவர் தீவிரமான கண்காணிப்பு வலயத்துக்குள்ளதான் இருந்துட்டு இருந்தார். இந்த நிலையில தான் அண்மையில ஒரு பிரபலமான யூடியூப் சேனலுக்கு சவுக்கு சங்கர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில தமிழக காவல்துறையினுடைய பெண் அதிகாரிகளை குறிப்பிட்டு, பெண் காவலர்களை குறிப்பிட்டு கொஞ்சம் கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை கையாண்டிருந்தாரு. அதனுடைய பேர்ல தான் அவரை கைது நடவடிக்கையில முதல்ல உட்படுத்தினாங்க. ஆனா அவருடைய வாகனத்துல கஞ்சா இருந்தது தொடங்கி பல்வேறு வகையான வழக்குகள் அவர் மேல பாய்ச்சப்பட்டிருக்கு. பல்வேறு வகையான காவல் நிலையங்கள்ல, சட்டம் ஒழுங்கு காவல் நிலையங்களாகவும் இருக்கலாம், சைபர் கிரைம் காவல் நிலையங்களாகவும் இருக்கலாம், எல்லாத்துலயுமே பல வழக்குகளும் அவர் மீது பல்வேறு பிரிவுகள்ல பாய்ச்சப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தான் இன்னைக்கு சற்று முன்பு சவுக்கு சங்கர் மேல குண்டர் சட்டமும் பாய்ச்சப்பட்டிருக்கு. இந்த குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சவுக்கு சங்கருக்கு ஓராண்டு காலம் சிறை அப்படிங்கிறத இப்ப நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஆனா அதை தாண்டி சட்டம் அவருக்கு வழங்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக இந்த வீடியோல நம்ம பேசலாம். அதுக்கு முன்னாக முதல்ல குண்டர் சட்டம் எதுக்கெல்லாம் போடுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு பகுதிகளில் தொடர்ந்து குற்ற சம்பவத்துல சிலர் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவர் மேல 20-25 வழக்குகள் பல்வேறு காவல் நிலையங்கள்ல இருக்கும். தண்டனை அனுபவிச்சாலும் வெளியில வந்து அதே குற்றத்தை செய்வாரு. அப்படி செய்யக்கூடியவரை குண்டர் சட்டத்துல கைது செய்ய சொல்லி எஸ்பி மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை பண்ணுவாரு. அவர் அப்படி செய்யக்கூடிய குற்ற செயல்கள்ல ஈடுபடக்கூடியவங்க மேல குண்டர் சட்டம் பாய்ச்சப்படும். அதே மாதிரி திருட்டு விசிடி தயாரிக்கக்கூடிய, அது திரைத்துறையினர் வைத்த கோரிக்கையை தொடர்ந்து திருட்டு விசிடி தயாரிக்கிறவங்க மேல குண்டர் சட்டம் பாய்ச்சப்படும். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து அந்த பகுதிகளில் கள்ளச்சாராயம் தொடர்ந்து காய்ச்சறாங்களோ, ஒரு முறை அரெஸ்ட் பண்ணா கூட மறுபடியும் ஜாமீன்ல வந்து அல்லது வெளியில வந்து தண்டனை காலம் முடிந்த பின்பு மீண்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சிருவாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய அக்யூஸ்டுகள் மேல குண்டர் சட்டம் பாய்ச்சப்படும். போதைப் பொருட்களை அதிகமாக வைத்திருக்கக்கூடியவர்கள், விற்பனை செய்யக்கூடியவர்கள், அப்படியானவர்கள் மேலையும் குண்டர் சட்டம் பாய்ச்சப்படும். அதே மாதிரி மண் கடத்தல் மாதிரியான செயல்களில் ஈடுபடுறவங்க மேலையும் குண்டர் சட்டம் பாய்ச்சப்படும். இப்படி குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுவதற்கான சில விதிமுறைகள் இருக்கு. அதுல போதைப் பொருள் வைத்திருக்கிறது, போதைப் பொருட்களை கடத்துறது உள்ளிட்ட பிரிவுகள்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு. அதுல அண்மையில சவுக்கு சங்கர் மேல ஏராளமான வழக்குகள் இருந்தாலும், சட்டம் ஒழுங்கு சார்ந்த வழக்குகள் இருந்தாலும் அவர் மீது கஞ்சா வழக்குகளும் அதிகமான அளவுல பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. அதுவே குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுவதற்கான ஒரு முன்னோட்டமா தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருந்தது. சரி, இப்ப சவுக்கு சங்கருக்கு என்ன வகையான வாய்ப்பை சட்டம் கொடுக்குதுன்னா, பொதுவா ஒரு நபர் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டதுனாலே அவர் ஓராண்டு காலம் சிறையில இருக்கணும். முழுதாக ஓராண்டுகள். இன்னைக்கு வந்து அவர் மேல பாய்ச்சப்பட்டிருக்குன்னா இன்றைய நாள்ல இருந்து ஆரம்பிச்சு அடுத்த ஆண்டு வரைக்கும் அவர் கண்டிப்பா சிறையில தான் இருந்தாகணும். அதற்கிடையில சட்டம் அவருக்கு சில வாய்ப்புகளை வழங்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த குண்டர் சட்டம் பற்றிய ஒரு ஆலோசனை குழு, அதாவது இந்த ஆலோசனை குழுங்கிறது யாருன்னா வழக்கறிஞர்களை, அதாவது நீதிபதிகளை, ஓய்வு பெற்ற நீதிபதிகளை உள்ளடக்கின ஒரு ஆலோசனை குழு இருக்கு. அந்த குழுல போய் முறையிட்டாங்கன்னா அந்த குழு கன்சிடர் பண்ணும், ஓ இவர் மேல உண்மையிலேயே வழக்கு பதிவு பண்ணிருக்காங்களா, சரியான நபருக்கு தான் குண்டர் சட்டம் பாய்ச்சிருக்காங்களா, அல்லது காவல்துறை குண்டாஸ் போட்டதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கா அப்படின்னு அவங்க என்கொயரி பண்ணுவாங்க. அப்படி எந்த இதுவும் இல்லைன்னா குண்டர் சட்டம் உடனடியாக அமலுக்கு வந்திருக்கும், அது ஏற்கனவே அது தொடரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி, இதை தாண்டி சட்டம் என்ன அனுமதி வழங்குதுன்னா, ஓராண்டுகள் அவர் சிறையில தான் இருந்தாகணும். அப்படி சிறையில அவர் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே உயர் நீதிமன்றத்தில் அவர் வழக்கு தொடுக்கலாம். சட்டம் அதற்கு அனுமதி செய்கிறது. அதாவது என் மேல தேவையில்லாம குண்டாஸ் போட்டாங்க, நான் வந்து ரொம்ப நடுநிலையா இயங்கினேன், அல்லது நான் அவ்வளவு பெரிய தவறுகள் எதுவுமே செய்யல, என் மேல குண்டர் சட்டம் பாய்ச்சிட்டாங்கன்னு அவர் நீதிமன்றத்தை அணுக முடியும். அப்படி அவர் நீதிமன்றத்தை அணுகினார் என்று சொன்னா நீதிமன்றம் இதை விசாரணை செய்யும். அது எவ்வளவு காலத்துல விசாரணை செய்யும்னா, பேட் லக் என்னன்னா இப்படியான ஒரு காலக்கெடுங்கிறது கிடையாது. அண்மையில 2 நாட்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி இருந்துச்சு. முக்கியமான ஜாமீன் மனுக்கள் மேல நீண்ட காலம் எடுத்துக்காம ரொம்ப விரைவான நேரத்துல அந்த வழக்கை விசாரணை பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்மையில ஒரு குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்ட நபர், அவருக்கு எவ்வளவு நாள்ல அந்த குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, சமீப கால உதாரணமா ராக்கெட் ராஜா வழக்கு சொல்லலாம். ராக்கெட் ராஜா அவர்கள் சிறையில இருந்தார், குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டது. ஆனால் அவருக்கு அந்த குண்டர் சட்டம் ரத்து செய்யப்படுவதற்கே முழுதாக 7 மாதங்கள் தாண்டி விட்டது. அவர் 7 மாதம் சிறையில தான் இருந்தார். அந்த 7 மாத சிறை தண்டனை முடிந்த பின்பு அவர் வெளியில வர்றார். சோ அதே மாதிரி இங்க சவுக்கு சங்கருக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பு தான் அவர் உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கலாம், குண்டர் சட்டத்தை ரத்து பண்ண சொல்லலாம். சில நேரத்துல ஒரு 4-5 மாதங்கள் அவர் சிறையில இருக்கும் போதே ஒருவேளை தமிழக அரசோட ஏதாவது சமரசம் செய்துக்கிட்டு நான் வெளியில போய் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாருன்னா, அரசு நினைத்தால் இந்த ஓராண்டு காலம் என்பதை முன்கூட்டியே நன்னடத்தை அடிப்படையில அவரை விடுவிக்க முடியும். அப்படி விடுவிக்கிறதையும் ஒரு சின்ன கொக்கி இருக்கு. அது என்ன கொக்கினா, சீக்கிரமே அவரை விடுவிச்சிட்டாலும் கூட அதே தவறை அவர் மீண்டும் செய்தார் என்று சொன்னால் 2 ஆண்டுகள் சிறையில் அடிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய விதியும் அந்த குண்டர் சட்ட ஆக்ட்ல இருக்கு. சோ அதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப சவுக்கு சங்கர் இப்போதைய சூழல்ல இன்றைக்கு நம்ம ஒரு ஊடகவியலாளரா நம்ம கடத்த வேண்டிய செய்தினா, ஓராண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டும் என்பதாக ஒரு தண்டனை அப்படின்னு தான் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் சட்டத்தை பார்க்க முடியும். நீங்கள் இதை எப்படி பாக்குறீங்க? அரசுக்கு அவர் அச்சுறுத்தலாக இருந்ததனால் அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கிறதா, அல்லது இயல்பாவே அவரெல்லாம் குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட வேண்டியவர் தாங்க, ரொம்ப முன்னாடியே பாய்ச்சிருக்கணுங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எதுவா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல உள்ளதை உள்ளபடி மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.